السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاصبر كما صبر أولو العزم من الرسل ولا تستعجل لهم كأنهم يوم يرون ما يوعدون لم يلبثوا إلا ساعة من نهار بلاغ فهل يهلك إلا القوم الفاسقون. قال النبي صلى الله عليه وسلم: اللهم اهد دوسا وأت بهم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்திய திருநாட்டின் வரலாற்று சிறப்பு மிக்க 350 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் ராமர் கோவில் கட்டப்பட்டு திறப்பு விழா நடைபெற ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிற நேரம்.
மத்திய அரசும் இந்திய நாட்டினுடைய மதச்சார்பின்மையில் நம்பிக்கை இல்லாத தீய சக்திகளும் இதை கொண்டாட்டமாக பார்க்கிற நேரத்தில் மதச்சார்பின்மை இந்திய திருநாட்டின் முதுகெலும்பாக பார்க்கிற 75% மேற்பட்ட இந்தியர்கள் இந்த நாளை ஒரு கருப்பு நாளாகவே பார்க்கிறார்கள். மிக தெளிவாக உச்ச நீதிமன்றம் பாபர் மசூதி ஒரு கோவிலை இடித்து கட்டப்பட்டதல்ல, பாபர் மசூதிக்கு கீழாக ஒரு கோவிலுக்குண்டான எந்த அடையாளமும் இல்லை. ஆனால் பாபர் மசூதி 350 ஆண்டு காலங்களாக இதே இடத்தில் இருக்கிறது என்பது ஊர்ஜிதமாகி இருக்கிறது. கண்ணால பார்த்திருக்கிறோம். அது 1992 டிசம்பர் 6ஆம் தேதி கரசேகர்கள் என்கிற கயவர்களால் இடிக்கப்பட்டதையும் நம் கண்களால் பார்த்தோம். ஆனாலும் கூட பெரும்பான்மை மக்களுடைய திருப்திக்காக அந்த இடத்தை இஸ்லாமியர்கள் விட்டுத்தர வேண்டும் என்று தீர்ப்பு சொல்ல வேண்டிய நீதிபதி கெஞ்சி கூத்தாடி அந்த இடத்தை பெற்று அதில் ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கிற தருணம். நாம என்ன செய்யணும்? பழமை போல துவா செய்யணும்னு சொல்லுவோம். என்ன அழகான வழிகாட்டுதல்களை islam ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நமக்கு தருகிறது. எதிலையுமே நம்முடைய மார்க்கம் நம்மளை கைவிடலை. எப்படிப்பட்ட சூழல்கள், எவ்வளவு பதட்டமான நிலைகள், சூழ்நிலைகள் வந்தாலும் கூட அந்த சமயத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதற்குண்டான தீர்வு என்ன என்பதை மிகச்சரியாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையின் மூலமாகவும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நாவினால் வந்த திருமறை வசனங்களின் மூலமாகவும் மிக சரியான வழிகாட்டுதல்களை islam மட்டுமே தருகிறது.
துஃபைல் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹிஜ்ரத்துக்கு 3 வருடத்திற்கு முன்பாக மதீனாவிலிருந்து மக்காவுக்கு காபாவை தவாஃப் செய்வதற்காக வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்யல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருக்கிறாங்க. துஃபைல் இப்னு அம்ர் islam த்தை ஏற்றுக்கொள்ளல, islam த்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்த தருணம். டவுஸ் என்கிற குடும்பத்தினுடைய தகுதி வாய்ந்த தலைவர், அந்த குடும்பத்துக்கே அவர்தான் தலைவர். இவர் சொல்றதை எல்லாரும் கேட்பார். அப்படி மதிப்பு வாய்ந்த ஒரு தலைவராக துஃபைல் இருக்கிறார். மிகப்பெரிய இலக்கியவாதி, பெரிய கொடை வள்ளல். பொதுவாக யார் நம்மளிடத்தில் உபகாரம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் நமக்கு அன்புள்ளவர்களாக, நம்மிடத்தில் நம்ம சொல்ற வார்த்தைகளை கேட்பவர்களாக இருப்பார்கள். அது ஒரு இயற்கை. அல் இன்சான அபுதுல் இஹ்சான் அப்படின்னு அரபுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. மனிதன் உபகாரத்திற்கு அடிமை. யார்ட்டையாவது எதையாவது கிஃப்டா வாங்கிட்டோம்னா வேற வழி இல்லாம மாட்டிக்குவோம், அவர் சொல்றதை கேட்க வேண்டியதாயிடும். அந்த அடிப்படையில் கூட துஃபைல் இப்னு அம்ரு தன்னுடைய கோத்திரத்துக்கு பல விதத்திலும் உதவிகள் செய்தவர். நபிகளாருடைய ஹிஜ்ரத்துக்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பு காபாவுக்கு வருகிறார். காபாவை தவாப் செய்கிறார். அங்கே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவத்தையும் தூதுத்துவத்தையும் துஃபைல் இப்னு அம்ர் அவர்களுக்கு எடுத்து ஓதுகிறார்கள். துஃபைல் இப்னு அம்ர் அவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தைகளை கேட்டு அந்த இடத்திலேயே நபிகளாருடைய கரம் பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ் என்று islam த்தை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்ட பிறகு மக்காவில் இருக்க வேண்டிய காலங்கள் முடிந்து அவர் கிளம்பும் போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் இப்ப islam த்துக்கு வந்துட்டேன், நான் muslim ஆயிட்டேன், இனி நான் என்ன செய்யணும், என்னுடைய வேலைகள் என்ன? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஃபைல் இப்னு அம்ருக்கு சொன்னாங்க, நீ எந்த சத்தியத்தை புரிந்திருக்கிறாயோ, நீ எந்த சத்தியத்தை ஏற்றிருக்கிறாயோ, இந்த சத்தியத்தை நீ யாருக்கெல்லாம் நலவு நாடுகிறாயோ அவர்களுக்கெல்லாம் போய் சொல்லு. வேற என்ன செய்ய முடியும்? யாரெல்லாம் கெட்டு போகக்கூடாது, வழிகேட்டில் இருக்கக்கூடாது, அவங்க எல்லாம் நல்லாகணும்னு நினைப்பல்ல, அவங்களுக்கெல்லாம் நீ கற்றுக்கொண்ட, நீ தெரிந்து கொண்ட இந்த விஷயத்தை போய் சொல். நான் போனேன் மக்கால முகமது நபி அவர்களை பார்த்தேன், அவங்க இந்தந்த விஷயங்கள்லாம் எனக்கு சொன்னாங்க, இது சத்தியமாக தெரிகிறது, உண்மையாக தெரிகிறது, நான் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டேன் என்று மார்க்கத்தை பற்றி உண்டான விஷயங்களை மற்றவங்கள்ட்ட போய் சொல்லு, இதுதான் நீ செய்ய வேண்டியது என்று துஃபைல் இப்னு அம்ருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வழி அனுப்புகிறார்கள். துஃபைல் இப்னு அம்ர் மதீனாவுக்கு வந்தார்.
மதீனாவுக்கு வந்து தன்னுடைய கோத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்றார். சொல்லும் போது இவருடைய மனைவியை தவிர, துஃபைல் இப்னு அம்ர் அவர்களுடைய மனைவியை தவிர வேறு யாரும் அவரை ஏற்றுக்கொள்ளல, அவருடைய வார்த்தையை ஏத்துக்கல, அவர் சொன்ன islam த்தை யாருமே ஏத்துக்கல. அவருடைய மனைவி மட்டும்தான் ஏத்துக்கிட்டார். பெரிய மன வருத்தம், பெரிய கஷ்டம். நம்ம எப்படியெல்லாம் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம், நம்ம எப்படியெல்லாம் இவங்களுக்கு உதவி இருக்கோம், அப்படி இருந்து கூட நம்மளுடைய வார்த்தை இங்க எடுபடலையே, நம்முடைய சொல்லை இவங்க எல்லாம் கேட்கலையே என்கிற ஒரு மனிதனுக்குண்டான இயற்கையான ஒரு கோபம் துஃபைல் இப்னு அம்ர் அவர்களுக்கு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்திக்கிறார் மக்காவில். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன தௌசன் கத் கஃபரத் வ அபத், என்னுடைய கூட்டத்தாரான தௌஸ் கோத்திரத்தார் என்னுடைய வார்த்தைகளை மதிக்கல, அவங்க குஃப்ர்லயே இருக்கிறாங்க, காஃபிராகவே இருக்கிறாங்க, நான் சொன்னதை அவங்க மறுத்துட்டாங்க, அவங்க ஏத்துக்கல. ஃபதுஉல்லாஹ அலைஹா, எனவே அவர்களுக்கு எதிராக அவர்களுக்கு சாபமிடும் விதத்தில் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி தௌசு கோத்திரத்தை நாசமா போகட்டும் என்று அவர்களுக்கு நீங்கள் சாபமிடுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறார். அவருடைய இயல அவரு இப்படிப்பட்டவங்க நம்மளை கைவிட்டுட்டாங்களே என்கிற அந்த அதிருப்தி நேர நபிகளாரிடத்தில் வந்து, யார சொல்லலாம் நீங்க கையேந்தி அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க, இப்படிப்பட்ட கைவர்கள்லாம் வாழக்கூடாது, நாசமா போட்டோம் அப்படின்னு ஃபதுல்லாஹ அலைஹா, இவர்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்துங்கள், சாபமிடுங்கள் அப்படின்னு துஃபைல் இப்னு அம்ர் கேட்டார். அப்ப கண்மணி நாயகம் ஃபகீல ஹலக்கத் தௌஸ், கூடி இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, இனி நபிகளார் கையேந்தி அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சுட்டா தௌஸ் போச்சு, அந்த குடும்பத்தாரே வீணா போயிடுவாங்க, கெட்டு போயிடுவாங்க, அல்லாஹ் நபியினுடைய துஆவுக்கு பவர் இருக்கு என்று பேசிக்கொண்டார்கள். ஆனால் ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ செய்தார்கள். எப்படி தெரியுமா? அல்லாஹும்ம ஹ்தி தௌசா வஅதி பிஹிம், யா அல்லாஹ் இந்த தௌஸ் கோத்திரத்திற்கு நீ ஹிதாயத்தை கொடுப்பாயாக, அவர்களை islam த்தின் பக்கம் நீ வரவைப்பாயாக, வரவழைப்பாயாக. அல்லாஹும்ம ஹ்தி தௌசா, சாபமிட வேண்டிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், திட்ட வேண்டிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்டது, அல்லாஹ் மஹ்தி தௌசா, யா அல்லாஹ் தௌஸ் கோத்திரத்துக்கு ஹிதாயத்தை கொடு என்றார்கள். நபிகளாருடைய துஆவின் போகுமா? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த குடும்பத்துக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். அந்த குடும்பத்தார் பிறிதொரு காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றார்கள் என்பதை தாண்டி அந்த தௌஸ் கோத்திரத்தை சார்ந்தவர்களில் ஒருவர் தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா.
யார் அந்த அபூ ஹுரைரா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களில் அதிகமான ஹதீஸ்களை, நபிமொழிகளை ரிவாயத்து செய்திருக்கிற, அறிவித்திருக்கிற மிக பெரும் ஒரு சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா. இவர் எங்கிருந்து கிடைச்சாரு? தௌஸ் கோத்திரத்திலிருந்து. எந்த தௌஸ் கோத்திரம்? எந்த தலைவன்? தன்னுடைய கோத்திரத்தினுடைய தலைவர் துஃபைல் இப்னு அம்ரு இதே மார்க்கத்தை எடுத்து சொன்ன போது யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அந்த ஏற்றுக்கொள்ளாத குடும்பத்திலிருந்து கிடைத்த மிகப்பெரிய வைர சொத்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா. அந்த துஆவுக்கு இருந்த பவர், யாரை சபிக்க வேண்டுமோ, யாரின் மீது சாபமிட வேண்டுமோ, யார் நமக்கு தொல்லை தந்திருக்கிறார்களோ, யார் நமக்கு விரோதிகளாக இருக்கிறார்களோ அந்த விரோதிகளை, அந்த மோசமானவர்களை சபிப்பதை விட்டுவிட்டு அல்லாஹ் மஹதி தௌசா, யா அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக என்று மனம் புழுங்கி சாபமிட வேண்டிய நேரத்தில் துஆ செய்தார்களே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த துஆவுக்குண்டான எஃபெக்ட் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா. இது ஒரு இரு சம்பவங்கள் அல்ல. நீங்க இஸ்லாத்தினுடைய வரலாற்றினுடைய சம்பவங்களை எடுத்து பார்த்துங்க, ஓராயிரம் சம்பவங்கள் இதைத்தான் சொல்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்த சமயம் தன்னுடைய மனைவி ஹதிஜா அம்மையார் அவர்களை இழந்த நேரம், வலது கரத்தையும் இடது கரத்தையும் இழந்த நேரத்தில் நிம்மதி தேடி தாயிஃபுக்கு போன போது தாயிஃபனுடைய கயவர்கள் அந்த நேரத்தில் இருந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கல்லை எறிந்து சொல்லை எறிந்து சொல்லனா துயரத்தை தந்த போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அனுப்பி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது கரித்து கொட்டுகிற, உங்களை காரி துப்புகிற, உங்களின் மீது மிக மோசமாக பலவந்தமாக தாக்குதல் நடத்துகிற இந்த மக்களை புரட்டி விடட்டுமா, மலையை புரட்டுவதை போல புரட்டட்டுமா என்று கேட்டபோது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்கள் அறியாத மக்கள், தெரியாமல் செய்கிறார்கள், அல்லாஹும்ம மஹதி, யா அல்லாஹ் இந்த தாயிஃப் வாசிகளுக்கு ஹிதாயத்தை கொடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று கேட்டது இன்று தாயிஃபில் பலித்திருக்கிறதா இல்லையா? ஓராயிரம் சம்பவங்கள் இஸ்லாமிய வரலாற்றில் பார்க்க முடியும். அத்தனையும் சொல்லுகிற பாடம் என்ன தெரியுமா? நாம் எப்போது மனம் வெதும்பி போகிறோமோ, நாம் எப்போது மனம் நொந்து போகிறோமோ, எப்போது நாம் பிறரால் கஷ்டத்துக்குள்ளாக்கப்படுகிறோமோ, அப்போது நாம் செய்ய வேண்டியது சாபம் அல்ல, துஆ.
இவன் அழிந்தொழிந்து போகட்டும் என்பதல்ல, இவனுக்கு இறைவன் நல்ல பாதையை காட்டட்டும் என்று செய்ய வேண்டிய துஆ என்பதை வரலாறு நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. இதே பாபர் மசூதி 1992 டிசம்பர் 6 இடிக்கப்பட்ட போது அந்த பாபர் மசூதியினுடைய டூம்ல, பள்ளிவாசலுடைய டூமின் மீது முதன் முதலாக மேலேறியவர் பல்பீர் சிங். முதல் முதல்ல அந்த டூம் மேல ஏறி முதல் அடி, முதல் உடையத்தை உடைத்தவர் பல்பீர் சிங். என்ன செய்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா? அந்த பல்பீர் சிங்கை முஹம்மது ஆமீராக மாற்றி வஃபாத்துக்கு முன்பாக நூற்றுக்கணக்கான பள்ளிவாசல்களை பல்பீர் சிங் துவங்கி வைத்தார். ஞாபகம் இருக்கா? நம்ம பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறார், நம்ம பள்ளிக்கு வந்திருக்கிறார், நம்ம மண்ணடி லஜினா பள்ளிக்கு வந்திருக்கிறார். இங்க வந்து பயான் பேசியிருக்கிறார். இங்க நடக்கக்கூடிய தாவா சென்டருடைய துவக்க விழாவுக்கு முகமது ஆமீர் அவர்களை அழைத்திருந்தோம். முகமது ஆமீர் தான் வந்தாரு, துவா செஞ்சார். யார் அந்த முகமது ஆமீர்? பல்பீர் சிங்கா இருந்தவர். எப்படி பல்பீர் சிங்காக இருந்தவர்? இதே பாபர் மசூதியை இடிப்பதற்கு முதல் ஆளாக மேலேறி உடைத்தவர். இறைவனுடைய ஹிதாயத்து கிடைத்தது, முகமது ஆமீராக மாறினார். நூற்றுக்கணக்கான பள்ளிவாசல்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவருடைய திருக்கரங்களால் திறக்க வைத்தார். வரலாறு ரொம்ப பேசுகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா யாரையும் அவ்வளவு சீக்கிரத்தில் சும்மா விட்டுறதல்ல. வஹ்ஷி ரலியல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தகப்பனார் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை படுகொலை செய்தவர். மன்னிக்கும் மனப்பான்பு மிகுந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சச்சாவை கொன்னவர் முன்னாடி வர்றாரே என்கிற அந்த பார்வை நபிகளாரை உறுத்த வஹிஷிக்கு சொல்லியிருந்தாங்க, islam த்தை ஏற்ற பிறகு தயவு செய்து என் கண்ணுக்கு முன்னாடி வராதீங்க, எனக்கு உறுத்துதுன்னாங்க. அந்த அளவுக்கு வெறுக்கப்பட்டவர் வஹஷி. ஹம்சா அவர்களை படுகொலை செய்தவர். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தால் islam த்தை ஏற்றார், muslim ஆனார். முஸ்லிமான பிறகு எப்படிப்பட்ட வேலையை அல்லாஹ் அவரிடமிருந்து வாங்கினான் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த காலத்திலேயே முசைலமா என்று ஒருவன் ஆரம்பிச்சான். நபிக்கு வருவது போல வஹி எனக்கும் வருகிறது என்றான். நானும் நபிதான் என்றான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவுக்கு பிறகு அவருடைய பிரச்சாரம் மிக தீவிரமாக படுத்தப்பட்டது. முசைலமத்துல் கத்தாப் என்றே அவனுடைய பெயர் வரலாறுகளில் பதியப்பட்டது. பொய்யன் முசைலமா.
பொய் சொன்னவன், தன்னை நபி என்று வாதிட்டவன் முசைலமா. இதே வஹ்ஷி அவர்களுடைய கரங்களால் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா முசைலமாவை கொல்ல வைத்தான். எந்த வஹ்ஷி ஹம்சா அவர்களை படுகொலை செய்தார்களோ அந்த வஹ்ஷிக்கு அன்றே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபமிட்டிருப்பார்களே ஆனால், இந்த வஹ்ஷி அழிந்தொழிந்து போகட்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கையேந்தி இருப்பார்களே ஆனால் வஹ்ஷி அடையாளம் தெரியாமல் போயிருப்பார். யா அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை கொடு என்று கேட்டதனுடைய விளைவு அதே வஹ்ஷியை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இஸ்லாத்துக்கு விரோதியாக இருக்கிற முசைலமத்துல் கத்தாபு கொல்லப்படுவதற்கு காரணமாக ஆக்கி வைத்தார் வஹ்ஷி அவர்களை. islam எப்போதும் அழியாது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ரொம்ப தெளிவாக சொல்கிறார். ஃபத்ஹ் மக்கா உங்களுக்கு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பூமி மக்கா. பிறந்த பூமியில் வாழ முடியாமல் மக்கத்து முஷ்ரிக்குகள் கொடுத்த கொடுமை, நோவினை, வேதனை பொறுத்து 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 பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் பொறுப்பேன் என்று மக்காவில் இருந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அல்லாஹ் சொன்னார், இனி இங்கு இருக்க வேண்டாம், மதீனாவுக்கு போங்க. ஹிஜ்ரத் செஞ்சார். தான் பிறந்த மண்ணை விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு மதீனாவுக்கு போனார்கள். யாருடைய தொல்லைகள் எல்லாம் மக்காவில் இருந்தது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரபுகளிடத்தில் முழு செல்வாக்கு பெற்றிருந்த மக்காவாசிகளுடைய எதிர்ப்பு, முதலாளித்துவவாதிகளாக இருந்த யூதர்களுடைய எதிர்ப்பு, தான் கூடயே இருந்து கொண்டு குழிபறித்த முனாஃபிக்குகளுடைய எதிர்ப்பு. சும்மா போல மதீனாக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த மோசமானவர்கள் யாரெல்லாம்? ஒண்ணு மக்காவில் ஆதிக்கம் செலுத்திய மக்காவாசிகள், இன்னொன்று பணபலத்தில் மிகுந்திருந்த யூதர்கள், அவர்களுடைய கொடூரம், அவர்களுடைய கொடுமை. இதையெல்லாம் தாண்டி muslim பேர்லயே இருந்துகிட்டு, நம்ம கூடயே இருந்துகிட்டு நம்மளுக்கே குழிபறித்த அந்த முனாஃபிக்குகள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே குழிபறித்தவர்கள், இவ்வளவையும் தாங்கிக் கொண்டும் இருந்தார்கள். ஆனா அல்லாஹ் அதுக்கு தாங்க வேணாம்னு சொல்லிட்டா மதீனாவுக்கு போங்கன்ட்டான். மதீனாவுக்கு வந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன ஆச்சு? விட்டுட்டு போயிட்டாங்களா? மக்கா கைவிட்டு போயிடுச்சா? மக்கா அதோட தொலைஞ்சு போச்சா? மக்கா இஸ்லாமியர்களுக்கு இல்லைன்னு ஆயிடுச்சா? மக்கா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவாதது என்று ஆகி போச்சா? இல்லை. எவனும் இனி மக்காவில் கால் பதிக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா 10 ஆண்டுகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கரத்தில் மக்காவை கொடுத்து, எவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியில் போவதற்கு காரணமாக இருந்தாலோ யூதர், அவனை நாடு இல்லாமல் துரத்தி அனுப்பினான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. பிறந்த மண்ணை துறந்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ் என்னை வெளியனுப்புகிற இந்த மக்கத்து மக்களை நீ அழித்து விடு என்று கேட்கல. அல்லாஹும்ம ஹ்தி யா அல்லாஹ், இந்த மக்கள் தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களுக்கு நீ ஹிதாயத்தை கொடு என்று கேட்டார்கள். நபிகளாருடைய வார்த்தை மக்கத்து முஷ்ரிக்குகளில் பலரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பிடித்து ஃபத்ஹ் மக்காவுக்கு பிறகு islam த்தை ஏற்றார்கள் என்பது வரலாறு. மண்ணை மீட்டிக் கொடுத்தார் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா, சும்மா விடல. அன்னைக்கு மட்டுமா? இன்னைக்கும் அதுதான் நடக்கும், இனியும் அதுதான் நடக்கும். ஸ்பெயின்ல 1621 கடைசி இஸ்லாமியன் ஸ்பெயினை விட்டு வெளியே போறான். ஸ்பெயின் இஸ்லாமியர்களுக்கு இல்லை என்கிற சூழல் ஏற்படுகிறது. 850 ஆண்டுகளுக்கு பின்பு, சாதாரணமா இல்ல, 1-2 வருடங்களுக்கு அல்ல, 10-20 ஆண்டுகளுக்கு பிறகு அல்ல, 850 ஆண்டுகளுக்கு பிறகு உஸ்மானிய பேரரசின் மூலமாக ஸ்பெயின் மீண்டும் இஸ்லாமியர்கள் கைவசம் வருகிறது. இன்று வானளாவிய மினாராக்கள் மூலமாக ஸ்பெயின் தலை நிமிர்ந்து நிற்கிறது. போயிச்சா? கைவிட்டு போயிடுச்சா? போன உடனே ஒண்ணுமில்லைன்னு ஆயிப்போச்சா? அநியாயமாகத்தான் ஸ்பெயினில் உள்ள இஸ்லாமியர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். ஸ்பெயினுடைய பூர்வ குடிமக்களாக இருந்த இஸ்லாமியர்கள் ஸ்பெயினிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்கள். 1621 கடைசி இஸ்லாமியன் ஸ்பெயினில் இல்லை என்கிற நிலை இருந்தது. விட்டுட்டானா அல்லாஹ்? அதோட தொலைஞ்சு போச்சுன்னு விட்டானா? இல்லை. தொடர்ந்து செய்த அவர்களுடைய முயற்சி, அந்த முயற்சிக்குண்டான பலனை கொடுத்தால் 850 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஸ்பெயின் இஸ்லாமியர்கள் கைவசம் வந்தது. 1944 பிப்ரவரி 23, பிப்ரவரி 23 வேர்ல்டு செசன் டே என்று கொண்டாடுகிறார்கள். ஐநா உலக செசன்ய தினம். ரஷ்யாவில் இருக்கக்கூடிய செசன்யா 1944 மிகப்பெரிய இனக்கலவரத்துக்கு உட்படுத்தப்பட்டு ரஷ்யாவிலிருந்து செசன்யாவிலிருந்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் வெளியேற்றப்படுகிறார்கள். ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்கள் சுக்கு நூறாக உடைக்கப்படுகிறது. 800க்கும் மேற்பட்ட அரபு கல்லூரிகள், மதரசாக்கள் இடம் தெரியாமல் அழிக்கப்படுகிறது. 1944 செசன்யாவில் இஸ்லாமியர்கள் இல்லை என்கிற நிலையை ரஷ்யா ஏற்படுத்துகிறது. அதோட முடிஞ்சு போச்சா? 1978 மீண்டும் அதே செசன்யா இஸ்லாமியர்கள் குடியேற்றம் செய்கிற பகுதியாக இன்று ரஷ்யாவினுடைய செசன்யா அதிக பள்ளிவாசல்கள் நிறைந்த பகுதியாக இன்னைக்கு அல்லாஹ் மாற்றி கொடுத்திருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் அழகா சொல்றான், ஃபஸ்பிர் கமா சபர உலுல் அஸ்மி மினர் ருசுல். நபிமார்களில் உலுல் அஸ்மாக இருந்தவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த 5 நபிமார்களுக்கும் உலுல் அஸ்ம், அதிக கஷ்டப்பட்டவர்கள் என்கிற பட்டம் உண்டு. ரொம்ப சோதனைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் நபிமார்களிலேயே இந்த 5 நபிமார்கள். அல்லாஹ் அவர்களை சொல்லி சொல்கிறான், ஃபஸ்பிர் கமா சபர உலுல் அஸ்மி மினர் ருசுல்.
நபிமார்களில் அவர்கள் பட்ட கஷ்டத்தை மாதிரியே நீங்க படுறீங்க. அவங்களே பொறுமையா இருந்தாங்க. ஃபஸ்பிர், நீங்களும் பொறுமையாக இருங்கள். மனசு கேட்க மாட்டேங்குதே. அநியாயமா ஒரு இடம் போகும்போது அல்லாஹ்வுடைய சஜிதா செய்யப்பட்ட இடம் ஒரு இறை ஷிர்க்குக்குரிய இடமாக, குஃப்ருக்குரிய இடமாக மாறும் போது மனம் பொறுக்கலையே என்றால் அதுக்கு அல்லாஹ் மருந்து போடுகிறான் நம்முடைய மன காயத்துக்கு. வலா தஸ்தஜில் லஹும். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிற வார்த்தை வலா தஸ்தஜில் லஹும், அந்த அநியாயக்காரர்களுக்கு உடனடியாக தண்டனை தரப்பட வேண்டும் என்று நீங்கள் அவசரப்படாதீர்கள். நமக்கே சொன்ன மாதிரி இருக்குல்ல, வலா தஸ்தஜில் லஹும், அவசரப்படாதீங்க. இந்த அநியாயம் தான், அநியாயமாக செய்யப்படுகிற காரியம் தான், அதுக்காக உடனடியா அல்லாஹ் இவர்களை தண்டிக்கணும் அப்படி ஆகி நினைக்காதீங்க. வலா தஸ்தாஜில். ஆனால் கஅன்னஹும் யௌம யரௌன மா யூஅதூன், 46வது சூராவுடைய 35வது திருவசனத்தில் அல்லாஹ் சொல்கிறார், ஆனால் கஅன்னஹும் யௌம யரௌன மா யூஅதூன், அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த தண்டனை வருகிற நேரத்தில் லம் யல்பசு இல்லா சாஅத்தம் மின் நஹார், அவர்கள் இன்று என்னென்ன அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த அநியாயத்துக்குண்டான பலன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ இதையெல்லாம் ஒன்றுமில்லாமல் போய் ஒரு நாளின் சில மணி துளிகள் வாழ்ந்ததை போல நினைத்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட தண்டனையை நாம் அவர்களுக்கு கொடுப்போம். அல்லாஹ் சொல்கிற வார்த்தை, நீங்க பொறுமையா இருந்தால் வலா தஸ்தாஜில் லஹும், அவர்களுக்கு தண்டனை உடனடியாக கிடைக்கணும்னு நீங்க நினைக்காதீங்க, அல்லாஹ் தரமாட்டான். நீங்க அப்படி நினைக்காமல் இருந்தால் நாம் கொடுப்போம், தண்டனை கொடுக்க வேண்டிய காலத்தில் நிச்சயம் தண்டனை கொடுப்போம், விடமாட்டோம். ஆனால் தண்டனை கொடுக்கப்படுகிற நேரத்தில் கஅன்னஹும் யௌம யரௌன மா யூஅதூன் லம் யல்பசு இல்லா சாஅத்தன் மின் நஹார், ஏதோ கொஞ்ச நாள் வாழ்ந்த மாதிரி தான் அவங்களுக்கு தெரியும். 23 வருஷம் ஆட்சி செஞ்ச மாதிரி தெரியாது, 13 வருஷம் ஆட்சி செஞ்ச மாதிரி தெரியாது, ஏதோ இருந்த மாதிரி போன மாதிரி தெரிகிற மாதிரியான தண்டனையை நாம் அவர்களுக்கு தருவோம் என்கிறான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. மார்க்கம் நம்மளை எங்கேயுமே கைவிடல, islam நம்மளை எங்கேயுமே கைவிடல. எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கும் நமக்கு குர்ஆனுடைய, ஹதீஸினுடைய, சஹாபாக்களுடைய வாழ்க்கையின் மூலமாக நமக்கு அழகான படிப்பினையை தந்து கொண்டே இருக்கிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த நடைமுறை, குர்ஆன் நமக்கு காட்டி தந்த நடைமுறை, நாம் செய்ய வேண்டியது சாபம் அல்ல, துஆ. அல்லாஹும்ம ஹ்தி அஹ்லல் குஃபார், யா அல்லாஹ் இந்த குஃபார்களுக்கு நீ ஹிதாயத்தை தருவாயாக, நேர்வழியை தருவாயாக, தாங்கள் செய்த தவறை உணர்ந்து திருந்தும் வாய்ப்பை யா அல்லாஹ் இவர்களுக்கு நீ வழங்குவாயாக என்று துஆ செய்வோம். ஏற்பானாக இறைவன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.